நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்துதர் பணிகள் 4:23-31 முடிய. விடுதலை பெற்ற அவர்கள் தங்களை சேர்ந்தவர்களிடம் வந்து தலைமை குருக்களும் மூப்பர்களும் தங்களுக்கு கூறிய யாவற்றையும் அறிவித்தார்கள். இவற்றை கேட்ட யாவரும் ஒரே மனதுடன் தங்கள் குரலை கடவுள் பால் எழுப்பி பின்வருமாறு மன்றாடினர். ஆண்டவரே, விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்தவர் நீரே. எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவதே, மக்களை நாங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதே. பூவுலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கும் அவர் தம் மெசியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நின்றனர் என்று உரைத்தீர். அதன்படியே இந்நகரில் உம்மால் அருள்பொழிவு பெற்ற உமது தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் போந்தி பிலாத்தும் பிற இனத்தவரோடும் இஸ்ரேல் மக்களோடும் ஒன்று திரண்டன. உமது கைவன்மையும் உமது திட்டமும் குறித்து அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர். இப்போது கூட ஆண்டவரே, அவர்கள் அச்சுறுத்துவதை பாரும். உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்துக் கூற அருள் தாரும். உமது தூய ஊழியர் இயேசுவின் பெயரால் உமது கையை நீட்டி நோயுற்றோருக்கு நலமளியும், அடையாளங்களும் அருஞ் செயல்களும் நடைபெறச் செய்யும். இவ்வாறு மன்றாடியவுடன் அவர்கள் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூறினர். சிந்தனை. இங்கு நம்பிக்கை கொண்டு ஜெபித்த முறை கவனிக்கத்தக்கது. முதலில் அவர்கள் கடவுளை புகழ்ந்தனர். பின்னர் தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கலை எடுத்துரைத்தனர். அவரின் உதவியை கேட்டனர். சிக்கலை நீக்கிவிட அவர்கள் கோரவில்லை. ஆனால் அதில் செயல்படும் வல்லமையையே கேட்டனர். நாம் ஜெபிப்பதற்கு இது நல்ல மாதிரியான ஜெபம். இடம் அதிர்ந்தது. ஆம், நில அதிர்ச்சி கடவுளின் உடனிருப்பின் அடையாளமாக விடுதலை பயணத்தில் கூறப்பட்டுள்ளது.
விடுதலை பயணம் 19:18 ஏசாயா 6:4 நாம் பார்க்க முடிகிறது. இங்கு கட்டடம் அதிர்ந்தது. அவர்களின் ஜெபத்திற்கு கடவுள் செவிசாய்த்தார் என்பதின் அடையாளம். எனவே நம் ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து முதலில் அவரை போற்றி புகழ்வோம். மற்றவருக்காக நாம் ஜெபிப்போம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.